தமிழகத்தினுடைய துணை முதல்வர் ஆயிட்டார் நம்மளுடைய உதயநிதி அவர்கள். ஸோ இது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு சந்தோஷமாக ஜாலியாக கொண்டாடப்பட வேண்டிய ஒரு விஷயம். இனி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாதியுமே ஒளிஞ்சிரும். எங்க ஒளிச்சு வைப்பாங்கன்னா தெரியாது, ஆனால் ஒளிஞ்சிரும். ஸோ இப்படி ஒளிஞ்சதுக்கு அப்புறம் தமிழக மக்கள் வந்து தினம் தினம் தீபாவளி கொண்டாடலாம் வித் சரக்கோட. சரக்குன்னு வேற சொல்லிட்டேன்னா ஓகே, இந்த மாதிரி கொண்டாடுவாங்க மக்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏவாக இருந்த சமயத்துல இருக்கட்டும், அல்லது வந்து ஒரு விளையாட்டுத்துறை மந்திரியாக இருந்த சமயத்திலும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ காமெடி நடந்துச்சு. அதாவது அவ்வளோ மக்கள் வந்து சிரிப்பா சிரிச்சாங்க. சிரிப்பு மீன்ஸ் எப்படி சொல்றதுன்னா, ஒரு ஒரு மக்கள் மகிழ்ச்சியாக இருந்தாங்க அப்படிங்கிறத நான் ஒரு இப்படி ஷார்ட்டா சொல்லிட்டேன். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ எம்எல்ஏவாக இருந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. முதல்வன் படம் அர்ஜுன் மாதிரி ஒவ்வொரு வீடா ஏறி ஏறி என்னென்ன குறை இருக்கு என்னென்ன குறைன்னு கேட்டாரு. பட் அதெல்லாம் பூர்த்தியாச்சா இல்லையா அப்படிங்கிறலாம் நீங்க கேட்கக்கூடாது. ஆனால் வந்து போய் கேட்டார் அப்படிங்கிறதே எவ்வளோ பெரிய விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறை மந்திரியாக இருக்கும்போது நிறைய பேர் நிறைய என்ன சொல்றது லேடி ரேசர்லாம் உட்கார வச்சு அந்த போட்டோலாம் நிறைய வைரலாச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோ அவ்வளோ வந்து என்ன சொல்றது, மக்களுடைய குறிப்பாக மகளிருடைய அந்த வளர்ச்சியில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அக்கறை கொண்ட ஒரு மனிதர் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சினிமா துறையை தன்னுடைய ஹேண்ட்ல தாங்கியிருந்தார். ஒவ்வொரு ப்ரொடியூசருடைய கண்ணையும் பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு கண்ணீர் கூட அவரை வச்சு வந்தது கிடையாது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, இனிமேல் தமிழகத்துடைய எதிர்காலம் வந்து பயங்கரமா சிறப்பா இருக்க போகுங்கிறது எந்த விதமான டவுட்டும் வேணாம். ஏன்னா கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கு. ஓகே, அவ்வளவுதான் இன்னைக்கு கண்டென்ட் முடிஞ்சு போச்சு. பாய்.